வானம் நடத்துகிற இந்த நான்காவது ஆண்டில் இந்த திரைப்படங்களை திரையிட்டு ஒரு மாபெரும் விழாவாக நடத்திட்டுருக்கிற இயக்குனர் என் இனிய நண்பர் pa ranjith அவர்களுக்கும் neelam பண்பாட்டு குழுவினருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனதார வாழ்த்துகிறேன். அதாவது உங்களுக்கு தெரியாதது கிடையாது, pa ranjithுக்கு முன்னாடி இருக்கிற சினிமா வேறு, அவர் வருகைக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு அதிர்வோட, மிகப்பெரிய ஒரு தாக்கத்தோட, கலாபூர்வமான ஒரு அழுத்தமான பதிவுகளோட அவருடைய எடுக்கிற படங்களை அனைத்துமே இந்த இந்திய சினிமாவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறத நான் ஒத்துக்கணும். அது அழகியலையும் அந்த மனிதர்களுடைய அந்த உணர்வுகளையும் அவர் மட்டுமே இயக்கி அதோடு நிறுத்திக்காமல் தயாரிப்பாளராகி அருமையான படங்களை பரியேறும் பெருமாள்லேருந்து இப்போ ரிலீஸ் ஆன ஜேபிபி முடிய அனைத்து படங்களையும் அவர் வந்து ஒரு தயாரிப்பாளராக இருந்து அந்த புது இயக்குநர்களை, அந்த புது ரத்தம், புது அந்த பாய்ச்சியிருக்காரு. அதுக்காக அவரை நாம் வாழ்த்துவோம், அவருக்கு நன்றி சொல்லுவோம். இதோடு மட்டும் நிற்காம ஒரு இதை ஒரு இயக்கமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துக்கிட்டது அவருடைய அந்த நேர்மையை பறைசாற்றுது. இதை சினிமாவில் சம்பாதிச்சு சினிமாலேயே விடணும் அப்படிங்கிறது வந்து அந்த என்ன அர்த்தத்தில் அவங்க சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதில் சம்பாதிக்கணும், அதில் வந்து நடிகன் ஆகணும், அதில் வந்து வாரிசுகளை வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அந்த அர்த்தம் இருக்குது. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அரசியல் பதிவாக அவர் முதல்ல அந்த துவக்கின அந்த லைப்ரரி அது மிக மிக முக்கியமானது. எந்த எந்த இயக்குனருக்கும் தோன்றாத ஒரு விஷயம். அவர் அதுக்காக வந்து அவர் வந்து நிறைய வந்து தான் நண்பர்கள்ட்ட வந்து நீங்கள் உங்கள் புத்தகங்களை கொடுங்க வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். என்கிட்டையும் கேட்டார். நான் ரொம்ப பெருமையோடு நான் கொடுத்தேன் நான் அந்த இதுக்கு. அப்படி வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை, வெறும் படங்களை வந்து இயக்குறதோட நி நிப்பாட்டாமல் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வது, வரும் சந்ததியருக்கு ஒரு தளத்தை அமைச்சு கொடுக்கறது. அது வந்து லைப்ரரி மூலமாகவும் இந்த இந்த வானம் நிகழ்ச்சி மூலமாகவும் மிகப்பெரிய ஒரு கலா கலாபூர்வமான சேவையை அவர் செஞ்சுட்டு வர்றாரு அப்படிங்கிறதுல நாம் வந்து ரொம்ப பெருமைப்படணும். இதை இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த வாசுகி பாஸ்கர் அவர்கள் வந்து சிக்ஸ்த்து அன்னைக்கு வந்து ஒரு ஸ்பாட்டிஃபைல வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. நீங்கள் தயவு செஞ்சு அதை நீங்கள் கேட்கணும். நான் கேட்டேன். நான் அது அந்த மாதிரியான ஒரு இன்டலெக்சுவலான ஒரு மனிதர்களை வந்து இது உள்ளே வச்சு ஒரு திங்க் டேங்க் மாதிரி மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கான விஷயங்களை அனாவசியமாக லெஃப்ட் ஹேண்டில் செஞ்சுட்டு வர்றாரு ranjith. எனக்கு ரொம்ப அதான் அது ரொம்ப, ஆனால் என்ன கஷ்டம் இருக்கும், அதில் எவ்வளவு ரொம்ப பிரச்சனைகளை வரும். அவர் நிறையா பிரச்சனைகளை வந்து கோர்ட்டில் நிறையா வந்து அவர்களுக்கு தொந்தரவு ஏகப்பட்டது இருக்கும். இதில் படமும் பண்ணிக்கிட்டு தயாரிப்பு வேலையும் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எந்த ம பண நோக்கமே இல்லாமல் சினிமாவில் சம்பாதிக்கிற காசை இப்படி இன்வெஸ்ட் பண்ணுறாரு, ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு இன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, இந்த ஒரு கலை பண்பாட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாருங்கிறது வந்து உண்மையிலே எல்லாரும் கைதட்டி பாராட்டணும். உண்மையிலே நான் மேடை நாகரிகத்துக்காக என்னை அழைச்சி துவங்க சொல்றதுக்காகலாம் நான் அந்த மாதிரி சம்பிரதாயமெல்லாம் பேசலை. நான் உண்மையிலே வந்து இவர்களுடைய இவருடைய படம் மட்டும் இல்லை, இவர்களுடைய தயாரிப்பில் இந்த படங்கள் அனைத்துமே எவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்குங்கிறது, இந்த இண்டஸ்ட்ரிக்கு எவ்வளோ ஒரு பெரிய ஒரு கொடையை கொடுத்துருக்குங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அது அது சாதாரணமானது கிடையாது. இப்போ அந்த அவரை வந்து இத்தனை உள்ளங்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு மரியாதையும் மதிப்பும் கொடுக்குது அப்படின்னு சொன்னால் அது அவருடைய ரொம்ப மிகச்சிறந்த ஒரு மனிதாபிமான ஒரு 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 நல்ல நோக்கோடு செயல்படுற அவருடைய பாங்கு தான். அவர் கோபக்காரரு. அவருடைய பேச்சு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக வந்து நல்லவனுக்கு தான் கோபம் வரும் அப்படிங்கிற மாதிரி உண்மையிலே அந்த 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 மாதிரியான அந்த இதுதான். அந்த கோபத்துக்கு வந்து அர்த்தம் இருக்கு, அந்த கோபத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வலி இருக்கு. அதை அதை வந்து அந்த அந்த கதா கதாபாத்திரங்கள் மூலமாக வந்து அவர் வந்து பேசுறது மிகப்பெரிய ஆளுமைகளையும் கபாலி காலான்னு வந்து அவர் வந்து அவர் சித்தரித்தது, இது எல்லாமே வந்து அதான் சொல்கிறேனே, இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. இந்த விஷயம் வந்து யாராலையும் பண்ண முடியாது. அதை பண்ணிக்கிட்டு இருக்கிற ranjith அவர்களுக்கும் அந்த குழுவினருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது. நான் வந்து இந்த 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 பண்பாட்டு இயக்கத்தில் இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் என்ன எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். எந்த வேலையினாலும் நான் செய்வேன் அப்படிங்கிறத நான் உறுதியாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இது இந்த படங்கள் பார்த்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து விவாதம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பொது ஒரு வெளியை உருவாக்கி இருக்கிற அனைத்து பேர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பட விழாவை துவக்கி வைக்க நான் பெருமைப்படுகிறேன், துவக்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.